அம்மாவுக்கு ரொம்ப கால் வலிக்குதுமா, ஒரு படி கூட ஏற முடியலம்மா, ரொம்ப முட்டி வலிக்குதுமா. கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் கூட்டுமாயாம்மா.
மா, என்னாலாம் வர முடியாதுமா. எங்க வீட்டுக்கார் மாலை போட்டிருக்காரு, எனக்கு நிறைய வேலை இருக்கு. வைமா போன.
என்னாச்சு அத்தை, கால் ரொம்ப வலிக்குதா? நான் வேணா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போற, வரீங்களா?
அம்மா மேரிமாவை எப்பவுமே நீ மருமக அடுத்த வீட்டு பொண்ணு, என் பொண்ணுக்கு தான் என்னை பார்க்க உரிமை இருக்குன்னு எவ்வளவு பேசியிருப்பேன். அதெல்லாம் அவளுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். ஆனா உனக்கு மூட்டு வலின்னு உட்காரும் போது உன் மருமக தான் ஓடி வந்து என்னாச்சு ஹாஸ்பிட்டல் போலாமான்னு கூப்பிடுறா. ஆனா உன் பொண்ணு கல்யாணம் ஆகி போய் அடுத்த வீட்டுல அவ கடமையை செஞ்சுட்டு இருக்கா. இனிமேலாச்சும் மாமியார் மருமக என்ற வைராகியத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு வீட்டுக்கு வந்த மருமகளை மகளா பாருமா.
வாங்க அத்தை, நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஆப்ரேஷன்லாம் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குதும்மா.
ஆப்ரேஷன்லாம் பண்ண மாட்டாங்க அத்தை, ஒரே ஊசியில உங்க வலியெல்லாம் சரி பண்ணிருவாங்க. வாங்க. அப்படின்னு நாங்க வந்த இடம் தான் நுங்கம்பாக்கத்துல இருக்க சென்னை பெயின் கிளினிக். எந்த ஒரு சர்ஜரியும் இல்லாம ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் மூலியமா எந்த ஒரு பெயினும் இல்லாம உங்க மூட்டு வலியை கியூர் பண்ணிடுவாங்க. இனிமே உங்களோட மணியை சர்ஜரி ஆபரேஷன்லாம் பண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம். இவங்க இது வரைக்கும் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பேஷண்ட்ஸ்க்கு எந்த ஒரு சர்ஜரியும் இல்லாம ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் மூலியமா ஹண்ட்ரட் பர்சன்ட் கியூர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்க வீட்ல இருக்கவங்களுக்கும் எலும்புல மூட்டு வலியெல்லாம் பிரச்சனை இருந்தா கண்டிப்பா சென்னை பெயின் கிளினிக்கை விசிட் பண்ணி பாருங்க. இவங்கள பத்தி மோர் டீடைல்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்க, மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு ஷேரும் யாரோ ஒருத்தரை சர்ஜரி இல்லாம மூட்டு வலியில இருந்து காப்பாத்தும். ஷேர் பண்ணுங்க.